பிளான் பண்ணாமல் திடீர்னு அமைஞ்ச ஒரு நிகழ்வு. ஏன்னா நாங்கள் இன்னைக்கு எல்லாருமே வருஷத்தில் ஒரு நாள் நண்பர்கள் எப்போதுமே ஒன்று கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு வருஷமாக நாங்கள் பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம். அப்போ இந்த வருஷம் இன்றைக்கி நாங்கள் ஒரு பிளான் பண்ணி கிளம்பிட்டு இருந்தோம். அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி ஒன்றுன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு பண்ணாங்க. ஸோ பிளான் பண்ணாமல் ஒரு குறுகிய காலத்தில் இப்படி ஒரு சிறப்பான நிகழ்வை அமைச்சு கொடுத்த கவின் தம்பி பாண்டியன் அவர்களுக்கும் மிக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் மணி, மணி அப்படின்னா எங்களுக்கு எப்பவுமே ஸ்பெஷல். ஏன்னா இங்கே எல்லாருமே தனித்தனியானவங்க. சுரேஷ் நான் ரெண்டு பேரும் எப்பவுமே மீட் பண்ணிக்குவோம் நினைச்சா. ஆனால் பிரபு அந்த இடத்துல வருவாரா அப்படின்னா வரமாட்டார். அதே மாதிரி பிரபுவும் பிரதீப்பும் மீட் பண்ணிக்குவாங்க. அந்த இடத்துல நானும் சுரேஷும் இருப்போமா அப்படின்னு கேட்டால் இருக்க மாட்டோம். ஆனால் மணி இருக்கார் அப்படின்னா அவங்க சுற்றி நாங்கள் நாலு பேர் கண்டிப்பாக இருப்போம். அது எங்கே இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் மணி இருக்கான் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாங்கள் இருப்போம். ஸோ எங்களுக்கு எப்போவுமே எல்லா விதத்துலேயுமே ஒரு செயல் செய்கிறதாகட்டும், எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒவ்வொருத்தரோட கருத்தை விட மணியோட கருத்துக்கு எப்போவுமே ஒரு முக்கியத்துவம் எங்களுக்கு இருக்கும். நாங்கள் கொடுப்போம். அவர் சொல்லிட்டாருன்னா ஓகே, அவர் வாயிலேருந்து என்ன வருது, ஒரு கவிதை எழுதினாலோ இல்லை ஒரு விஷயங்கள் நாங்கள் செய்யும்போது அவரோட வாயிலேருந்து என்ன வருது அப்படிங்கிறத நாங்கள் எல்லாருமே எதிர்பார்ப்போம். ஆனால் அதை பற்றி பெருசாக நாங்கள் எங்களுக்குள்ளே பேசிக்க மாட்டோம். எங்களுடைய நட்பு இரண்டாம் வகுப்புலேருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்குது. ஸோ அதுவே மிகப்பெரிய விஷயம் இந்த காலத்தில். இவருடைய கவிதை தொகுப்பு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கணும். எல்லாருக்கும் இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கும் எனக்கும் மணிதான் இன்ஸ்பிரேஷன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒன்பதாவது படிக்கிற காலத்துலேருந்தே நோட்டுக்கு அட்டைப்போட்ட அந்த பக்கத்தை கிழித்து அதுலேருந்து கவிதை எழுத ஆரம்பித்த காலத்துலேருந்து அவர் பக்கத்தில் நான் இருக்கேன். ஸோ அப்படி எனக்கு பரிச்சயமான ஒரு மணி. அவர் மூலமாக எனக்கு புத்தகங்கள் நிறைய அறிமுகமாச்சு, எழுத்தாளர்கள் அறிமுகமானாங்க. ஏன்னா வைரமுத்து அப்படிங்கிறவரை பற்றியும் கவிதைகள் புத்தகங்கள் பற்றியும் எனக்கு அறிமுகப்படுத்தியவர் மணிதான். அதுக்கப்புறம் அந்த வயசுல தபு சங்கரை ரொம்ப அறிமுகப்படுத்தினவர் எனக்கு மணி மூலமாக தான் எனக்கு தபு சங்கரே தெரியும். அவரோட புக்குகள் நிறைய படித்து படித்து அவரோட சாயலில் க கல்லூரி காலங்களில் காதல் கவிதைகள் பற்றி நிறையா எழுதியிருக்கேன். ஓரளவுக்கு சின்ன சின்னதாக மலை புத்தகம், அதை ஒரு பன்னெண்டு தொகுப்பு வர்றதுக்கு உண்டான கவிதைகளுக்கு உண்டான இன்ஸ்பிரேஷன் தபு சங்கர் மூலமாகவும் மணி மூலமாகவும் எனக்கு கிடைச்சி அந்த தொகுப்பில் நாங்கள் இயங்கிட்டு இருந்தோம். இப்படி ஒரு மலை புத்தகம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு முன்னுதாரணமாக இருந்தவர் வந்து கவின். பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு, ஏன்னா அப்போ ஆசை தானே, எல்லாருமே ஒரு பேர் சுஜாதான்னு சொல்கிறாங்க, தபு சங்கர்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் ஒரு பேர் வச்சுட்டா என்ன அப்படிங்கும்போது எதுலேருந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணியோட வீட்டில் பேசும்போது மகாபாரதத்துலேருந்து எடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னா விதுரன் சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவருக்கு சுரூபணின்னு செலக்ட் பண்ணார். நான் எனக்கு கேட்கும்போது அஸ்வத்தாமன் சொல்லிட்டு எனக்கு அஸ்வத் சுரேஷ் அப்படிங்கிற மாதிரியான பேரும், அவர் தனவன் பிரபு அப்படி எங்களுக்குள்ள இன்னொருத்தர் நண்பர் இருக்கார் சரவணன், அவர் இப்போ இங்கே வர முடியல, அதனால அவர் பேர் சூரஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவரும். ஸோ அந்த மாதிரி ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நிறைய கவிதைகள் எல்லாருமே அதை ஒரு டாக்குமெண்ட் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு புக்கு ரெண்டாயிரத்தி மூணுலேயே வெளிப்படுறது போன்ற வந்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அதற்கப்புறம் வழக்கமான படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அலுவலக ரீதியாக உள்ள போகும்போது அந்த நோக்கி நாங்கெல்லாம் போயிட்டோம். அதுக்கப்புறம் இன்னும் கவின் இயங்கி கொண்டிருக்கிற அந்த தளத்துல ஜனனின் கூட இயங்கிட்டு இருக்கார். நாங்கள் அப்பப்போ ஏதாவது ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும்போது நான் உள்ள வந்து கவிதைகள் தொடுத்து இருக்கோம். சுரேஷ் அவர்கள் அதுக்கப்புறம் மிக நிறையவே எழுதி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நிகழ்வையுமே அவர் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் பண்ணிடுவார். அதுல அவரை அடிச்சுக்கிற ஆளே கிடையாது. அருமையான ஒரு கண்டென்ட். நிறைய விஷயங்கள் அவரோட கவிதைகள் படிக்கப்படுது. பட் அவரு தாங்கிறத வெளிப்படாமையே நிறைய பேர் அதை சொல்லிட்டு இருக்காங்க. அதை நான் அவர்கிட்டயும் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது அவரோட படைப்பு வெளியே வரணும், மூன்றாவது புத்தகம் வரணும்னு சொல்லிக்கிறேன். ஸோ இங்கே வந்து அனைவருக்கும் நன்றி.